வாங்க.
வாங்கம்மா.
ரஞ்சிதம்
ஆமாம், அவங்க மக தான்.
ஆ
ரூபியா ரூபியா
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க, தெரியுது, வாங்க ஒரு நிமிஷம்.
ஆமாம், ரூபியா வாங்க வாங்க.
தெரியுது தெரியுதுண்ணே.
நான் அமளிகிட்ட சொல்லியிருக்கேன், அமளி இருக்காதுல்ல அவங்க
ஆ ஆ இந்த வாரேன் ஒரு நிமிஷம்.
வீடு பார்க்குறதுக்கு எனக்கு வேணும். கொஞ்ச நாளைக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து வீடு அது பரவாயில்ல.
நாங்கள் இப்போவுமே இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு தான் கொடுக்குற மாதிரி. ம் எல்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்க மாதிரி இருக்குது. அந்த அம்மா வீடியோ எடுக்க எடுக்க வந்துட்டு
குடும்பம் வந்துட்டாங்களோ?
நிறுத்திட்டேன். தரங்க பாத்ரூம் அப்படி தரங்க.
யார் கேட்குறாங்க வீடு?
அந்த வயசானவங்களுக்கு அவங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு?
ஓ, இவங்க ரெண்டு பேருக்கும் கேட்குறாங்களா?
இல்லை, இவங்க அக்கா அக்காவும் தம்பியும் வந்திருக்காங்க.
ம்
அந்த அக்காவும் அவங்க மாப்பிள்ளைக்குமா. வீடு இப்போ வெளிப்பார்வைக்கு நல்லா இருக்குன்னு உடனே வருவாங்க. சும்மா அங்கே வாடகை கேட்டோடனே ஏ அப்பா அவ்வளோவான்றாங்க.
ம்
மாடியும் கீழேயும் ஆறு மாதத்துக்கான் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம் அது சாப்பிட்டீங்களா?
கொண்டி போட்டாச்சு.